Namashivaya வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பொருள்: திருவைந்தெழுத்து வாழ்க, திருவைந்தெழுத்தின் வடிவாக விளங்கும் இறைவனின் திருவடி வாழ்க. கண்ணிமைக்கும் நேரம் கூட என் நெஞ்சம் விட்டு பிரியாதவனுடைய திருவடி வாழ்க. திருவாவடுதுறை ஆண்டருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க. தானே ஆகமமாகி நின்று தமக்கு அருகில் வருபவனுடைய திருவடி வாழ்க. ஒருவனாகியும் பலவுரு கொண்டும் இருக்கும் இறைவனின் திருவடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. பொருள்: என்னுடைய மன ஓட்டத்தின் வேகத்தை போக்கி என்னை ஆண்டு கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும். பிறப்பினை நீக்குபவனாகிய தலைக்கோலமுடைய பெருமான் அணிசேர் கழல்கள் வெல்லட்டும். தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு வெகு தூரத்தில் உள்ள பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும். கைகளை கூப்பி வழிபடுவார் உள்ளத்தில் மகிழ்ந்து இருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குவார்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்கச் செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. பொருள்: எல்லாவற்றையும் உடைமையாக கொண்டவனின் திருவடி போற்றி, எம் தந்தை என நின்று அருளுபவனின் திருவடி போற்றி, ஒளிவடிவானவனின் திருவடி போற்றி, சிவன் என பெறும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி, அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி, மாய பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி, அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பொருள்: அடங்காத இன்பம் அருளும் கருணையின் மலை போன்றவனுக்கு போற்றுதல்கள். சிவபெருமான் என்னுடைய சிந்தையில் பெருங்கருணையால் வந்திருக்கின்ற காரணத்தால் அவனுடைய திருவருளே துணையாக கொண்டு அவனுடைய திருவடியை வணக்கம் செய்து உள்ளம் மகிழும் வண்ணம் சிவபுராணமாகிய இதனை முன் செய்த வினைகள் எல்லாம் தீர சொல்லுகின்றேன்.
கண் நுதலான் தன் கருணைக்கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெரும்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன். பொருள்: நெற்றியிலே ஒரு கண்ணுடைய பெருமான் தன்னுடைய கருணை கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனைக்கு எட்டாத பேரழகு மிக்க கழல் போன்ற திருவடிகளை தொழுது நின்று வானம், பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ள யாவையுமாய் ஒளிமிக்கதாயும் அளவிடும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, உன் பெரிய பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கிறேன். புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல் விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல் அசுரர் ஆகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத் தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். பொருள்: புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பலவகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணங்கூட்டங்களாகவும் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து விட்டேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. பொருள்: உன்னுடைய தங்கத் திருவடிகளைக் கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேறடைந்தேன். நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓம் எனும் ஒளியாய் எழுந்த உண்மைப் பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, வேதங்கள் ஐயா என பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளை பெருகி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிகச்சிறிய பொருளுமாக இருப்பவனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இலாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. வெப்பமாக சுடுகின்றவரும் குளுமையாக இருக்கின்றவரும் நீரே. என் உரிமையாளனாக உள்ள மாசற்றவனே, பொய்மைகள் எல்லாம் அகலும் வண்ணம் வந்து அருள் செய்து உண்மை அறிவாக ஒளிவிடும் மெய்ச்சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கு இன்பமாம் பெருமானே, அறிவின்மையை போக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. பொருள்: தோற்றம் குறித்து வயது முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களையெல்லாம் தோற்றுவிக்கின்றாய், தொடர்ந்து அழியாது இருக்கச் செய்கின்றாய், இறுதியில் அழிக்கின்றாய், அருள் தந்து உய்யக் கொள்கின்றாய், உயிர்களை மாயைக்குள் போக்குவாய், நீ என்னை உன்னுடைய அடியார் கூட்டத்தில் புக வைப்பாய். மனத்தினும் நுண்மையான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறைநாயகனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். பொருள்: கறந்த பாலோடு கரும்பின் சாறும் நெய்யும் கலந்தால் எவ்வாறு இனிக்குமோ அவ்வாறு சிறந்து அடியவர்கள் மனத்தில் தேன் ஊற்றெடுத்தாற் போல நின்று இப்பிறவியை முற்றுப் பெறச் செய்யும் எங்களுடைய பெருமானே, ஐந்நிறமும் நீயே ஆனாய், வானவர்கள் போற்றி நிற்க அவர்களுக்கு அரியவனாக மறைந்திருந்தாய் எம்பெருமானே. வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோரும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய. பொருள்: கொடிய வினையில் சிக்குண்டிருக்கும் என்னை மறைத்து மூடிய மாயையாகிய இருளினை செய்யத் தகுந்தது செய்யத்தகாதது என்னும் விதிகளால் கட்டி மேலே ஒரு தோலும் சுற்றி கெட்டுப் போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் உள்ள திசுக்கள் நிறைந்து மலத்தினை வெளியேற்றும் ஒன்பது துளைகள் உள்ள வீடான இவ்வுடலை வைத்துக் கொண்டு மயங்கி நிற்க ஐந்து புலன்களும் ஏமாற்ற. விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்குத் தாயிற் சிறந்த தயாஆன தத்துவனே. பொருள்: ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனத்தால் மாசில்லாதவனே, உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்து அந்நிறைவால் கசிந்தும் உள்ளம் உருகி நிற்கின்ற நல்ல தன்மை இல்லாத சிறுமையுடையவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையால் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழலணிந்த திருவடிகளைக் காட்டி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்கு பெற்ற தாயினும் அதிகமான அன்பு உடையவனான தத்துவப் பொருளே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேன் ஆர் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்று அறுத்துப் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராது நின்ற பெருங்கருணைப் பேராறே. பொருள்: குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்று இனிய சுடரே, ஒளியுருவினனே, தேன் நிறைந்த அமுதமே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்துத் திருவருள் புரியும் அறிவிற் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெருங்கருணை பெருக்கெடுக்கும் பெருவெள்ளமே. ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. பொருள்: தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் முயற்சி இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராக நிற்பவனே, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள்நிற்பவனே. அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே, துன்னிருளே தோன்றாப் பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கு அரிய நுண் உணர்வே. பொருள்: அன்பினால் தன்னைத் தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவானவனே, எல்லாமும் தானே ஆகி எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே, சுடருரு கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே, முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவும் ஆகி இத்தத்துவங்கள் எல்லாம் கடந்தவனே, என்னை ஈர்த்து என்னை ஆளாக அடியவனாகக் கொண்டருளிய என் தந்தைக்கும் தலைவனே, உன்னை தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாய் உணர்கின்ற பெரியோர்களுடைய சிந்தையின் பார்வை வியத்ததற்கு உரிய பார்வை, அவர்களுடைய ஆராயும் திறன் வியத்ததற்கு உரிய ஆய்வுணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இலாப் புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்று இன்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய். பொருள்: நீங்குவதும் புதிதாக வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே, என்னைக் காக்கின்ற காவல் தெய்வமே, காண்பதற்கு அரியதாக ஒளி மிகுந்து இருப்பவனே, தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே, தந்தையே, மிகுதியாக நின்று ஒளி வீசும் சுடரான தோற்றத்தினானாய், சொல்லப்படாத பூடகமான நுண் உணர்வாக இருந்து.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றமே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று. பொருள்: இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக ஆகும் தேற்றமே, அந்த தேற்றத்தின் பயனான தெளிவே, என்னுடைய சிந்தையினுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கதும் ஆன அமுத ஊற்றே, என்னை உடைமையாக ஆள்பவனே, பலவேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை. எம் தலைவா அரணே ஓ என்று பலவாறு போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய் ஆனார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குரம்பைக் கட்டு அழிக்க வல்லானே நள் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. பொருள்: போற்றுதல்கள் செய்து புகழ் கூறி தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையே ஆன அடியவர்கள் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த பிறவியில் சிக்குறாது மாயையால் ஆன இவ்வுடலின் கட்டுமானத்தை அழிக்க வல்லானே, வேறு எதுவுமற்றதாகிய இருளில் கூத்தாடுகின்ற நாதனே, தில்லை எனும் சிதம்பரத்தில் ஆடுபவனே, தென்பாண்டி நாட்டை உடையவனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. பொருள்: அல்லல் நிறைந்த பிறவியை நீக்குவானே, ஓ என்ற சொல்லிற்கு அரிய பெருமானை அழைத்து திருவடியை பணிந்து அதன் கீழிருந்து சொல்லிய இப்பாடலின் பொருளினை உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்கு செல்வார்கள், பலராலும் புகழப்பட்டும் தொழப்பட்டும். திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய.